இந்த கதையோட ஸ்டார்டிங்ல ஒரு பாலம் இருக்கு. ரொம்பவே பழமையான ஒரு பாலம். அது மட்டும் இல்லாம இது கைவிடப்பட்ட ஒரு பாலம். இதுக்கு பக்கத்துல ஷாமுல் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் மக்கள் இந்த பாலத்துக்கிட்ட வர்றது கிடையாது. இந்த பாலத்துல ஆன்மாக்கள் பயணிச்சு அந்த ஆன்மா உலகத்துக்கு வந்து போகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால இந்த பக்கம் யாருமே வந்து போகக்கூடாது, அதை ஆன்மாக்களை தொந்தரவு செய்யும் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. அந்த பக்கம் யாருமே போகக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டளை இருக்கு. புதுசா யாருன்னா வேற ஊர்ல இருந்து வந்தா கூட இந்த பக்கம் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு மனித காலடி தடம் படாத ஒரு இடமா இருக்கு இந்த பாலம். ஒரு நாள் ராஜேஷ் அப்படின்ற காலேஜ் படிக்கிற ஒரு பையன் இந்த ஊருக்கு வரான். கொஞ்ச நாள் நண்பனோட வீட்டுல தங்கிட்டு இந்த லீவை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாம் அப்படின்றதுக்காக அவன் வந்திருக்கான். இந்த விக்ரமன் வந்து பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் இப்போ ராஜேஷ்காக. ராஜேஷ் வந்து அந்த மாதிரி பஸ்ல வரான். அதுக்கப்புறம் விக்ரமன் வந்து அவனோட வீட்டுக்கு ராஜேஷை கூட்டிட்டு போறான். அன்னைக்கு இரவு எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க. அந்த நேரத்துல ராஜேஷ் மட்டும் முழிச்சுக்கிறான். பக்கத்துல நண்பன் விக்ரமன் வந்து தூங்கிட்டு இருக்கான். அவனை டிஸ்டர்ப் பண்ணாம அங்கிருந்து எழுந்துச்சு அங்க ஒரு டார்ச் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில போறான். ராஜேஷ்க்கு இந்த ஊருக்கு வந்தது புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடியும் ஒரு முறை வந்திருக்கான். இப்போ அங்கிருந்து நடக்க தொடங்குறான். கொஞ்சம் தூரம் கழிச்சு ஒரு காட்டு பகுதி வருது. அந்த காட்டு பகுதிக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அந்த பாலம் இருக்கிற அந்த இடம் வந்து வருது. ரொம்பவே அமைதியா இருக்கு அந்த இடம். இந்த அமைதியே ஒரு விதமான பயத்தை உண்டாக்குது ராஜேஷ்க்கு. அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றதுனால அந்த நிலவோட வெளிச்சத்துல அந்த பாலம் ரொம்பவே நல்லா தெரியுது. அந்த பாலத்துல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். அப்போதான் ஒரு விஷயத்த நோட் பண்றான். அந்த பாலத்தோட இன்னொரு முனையில யாரோ நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க கையில ஒரு ராந்தல் விளக்கு இருக்கு. அவங்க பின்னாடி ஃபேஸ் பண்ண மாதிரி நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த நபர் பாக்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்காரு. அவர் அப்படியே ஒரு சிலை மாதிரி நின்னுகிட்டு இருக்காரு. ராஜேஷ் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேர் ராஜேஷை கடந்து போறாங்க. அவங்க கையிலையும் ராந்தல் விளக்கு இருக்கு. ராஜேஷ் அந்த பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறான். அந்த கூட்டத்துல ஒருத்தரை பார்த்து ராஜேஷ் ஷாக் ஆகுறான். அது யாருன்னா விக்ரமனோட தாத்தா. அப்போ ராஜேஷ் தாத்தா நில்லுங்க அப்படின்ட்டு அவரை தொட போறான். அவனோட கைகள் அவரோட உடம்பு உள்ள போயிட்டு வருது. இவன் பயங்கரமா பதறி போறான். அங்கிருந்து ஓடி வந்துடுறான். இப்ப தூரத்துல இருந்து என்ன நடக்குது அப்படின்றத பாத்துக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த பாலத்துல போய்கிட்டு இருந்த எல்லாரும் அந்த மர்ம நபருக்கு பின்னாடி போயிட்டு நிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த மர்ம நபருக்கு முன்னாடி ஒரு வெளிச்சம் உருவாகுது. அந்த வெளிச்சத்துக்குள்ள அந்த மர்ம நபர் போறாரு. அவரை பின்தொடர்ந்து எல்லாரும் அந்த வெளிச்சத்துக்குள்ள போறாங்க. அப்படியே அந்த வெளிச்சம் மறையுது. ராஜேஷ்க்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அங்க இருந்து ராஜேஷ் வந்துடுறான். அவன் திரும்பவும் கரெக்டா வீட்டுக்கு போகும்போது வெளியில பார்த்தா விக்ரமன் நின்னுகிட்டு இருக்கான். எங்கடா போன இந்த நைட்ல அப்படின்ட்டு கேக்குறான். இல்ல எனக்கு தூக்கம் வரல, சரி சும்மா நடக்கலாம் அப்படின்ட்டு வெளியில வந்தேன் அப்படின்ட்டு ராஜேஷ் அவனோட நண்பன் கிட்ட போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. இப்போ அப்படியே விடியுது. இப்ப விக்ரமனோட அம்மா ராஜேஷ் கிட்டயும் விக்ரமன் கிட்டயும் போயிட்டு பல்லு வளக்கிட்டு வாங்க, உங்களுக்கு காஃபி எடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா பக்கத்து ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்க தாத்தாவை எழுப்புறதுக்காக போறாங்க. எழுப்பி பார்க்கறாங்க, அவர் எழுந்திரிச்சுக்கல. என்னன்னு பார்த்தா அவர் இறந்திருக்காரு. இந்த நியூஸை கேட்ட ராஜேஷ்க்கு தூக்கி வாரி போடுது. இந்த இடத்துலயே இந்த கதை முடியுது.